ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணா.
கஷ்டமா இருக்கு.
ரொம்ப கஷ்டமா இருக்கு. சாரி.
ப்ரோ, எனக்கு அவ்வளோலாம் நாங்க 5 கப் அடிச்சிருக்கோம் ப்ரோ.
சரி, பரவாயில்ல. நான் வழி தெரியல. இப்படி போயிட்டு இப்படி போனோம்.
5 years that CSK won. Tell me the only 5 years they won. Okay, tell me when they won the trophy. Tell me all the 5 years. Tell me the 5 years in which they won the trophy.
பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
எப்படி?
சால கப் நமதே.
எப்படி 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 ஃபீல் பண்றீங்க?
சூப்பரா இருந்துச்சு, செம்மையா வைப்.
ப்ரோ, நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
அவர் ரொம்ப சேடா இருக்காரு.
கேப்டன்.
எனர்ஜி.
எப்படி எப்படி என்ஜாய் பண்ணீங்க?
ஆசியா கேப்டனா திருநெல்வேலியிலேருந்து எந்த நோக்கத்துக்காக வந்தனோ அது எனக்கு நிறைவேறிட்டு. போன வருஷம் எல்எஸ்ஜி கூட சென்னை தோத்தாங்க, அப்போ நான் வந்தேன். இந்த முறை இது RCB கூட நமக்கு ஆஸ்தான ஒரு டீமு, ரொம்ப பிடிச்ச டீமு.
எப்படின்னா மேட்ச், இந்த மேட்சை பத்தி உங்களோட கருத்து என்ன? எங்க விட்டோம்?
எங்க விட்டோம்னா பேட்டிங்ல தான் விட்டோம். எடுத்தோன்னே பட்டு பட்டுன்னு அவுட் ஆயிட்டானுங்க. RCB ஓவருக்கு 10 ரன் அடிச்சாங்க. நாங்கள் ஓவருக்கு ஸ்டார்டிங் 6 ஓவருக்கு பவர் பிளேல 3 ரன் தான் அடிச்சோம்.
டவுட் இருந்திருக்கலாம், நம்ம ஜெயிப்போம் ஜெயிக்க மாட்டோம் ஒரு
ஃபுல்லா இல்ல, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லேயே தெரிஞ்சிச்சு RCB ஜெயிச்சிரும்.
ஜெயிச்சிரும்னு சொல்லிட்டு.
பெரிய ஒரு சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டாப்ல CSK, சரிங்களா? அது அவங்க வழக்கமா அவங்க கேட்கறது முட்டு கொடுக்கும், அதான் வசதியா இருக்கும். பட் ஒரு RCB இன்னைக்கு தோத்தாச்சு. லியோவை பார்க்கணும், லியோவை பார்க்கணும், நான் தாண்டா லியோண்டாச்சு.
இல்ல, Tamil Tamil, how enjoy the match?
Not nice. We are CSK fans.
CSK fan.
Viratkohli fan, Kohli rocks, world shocks.
Sala cup lollipop.
Right, அவ்வளவுதான்.
மே 3ல லாஸ்ட் பண்ணா காம்படிஷன் இல்ல. 5 கப்ஸ் 0 கப்ஸ் இங்க இருக்கு காம்படிஷன்.
8 வருஷம் கழிச்சு ஜெயிச்சிருக்காங்க சேப்பாக்கல.
ஓகே.
வரவேற்கிறோம், பரவாயில்ல.
சார் சார், கேமரா அந்த பக்கம் இருக்கு.
ராஜத் பட்டிதார் நல்லா கேப்டன்ஷிப் பண்ணாரு, பாராட்டலாம். பெங்களூர்ல வச்சு செய்வோம்.
நீங்க யார் சப்போர்ட் பண்ணி வந்தீங்க? CSK வா RCB யா?
dhoni சப்போர்ட் பண்ணி வந்தோம்.
dhoni தான், எதுவுமே கிடையாது. டீம் எல்லாம் உர கட்டி dhoni தான்ற மாதிரி இருக்கு.
ப்ரோ, ராணுவத்துல அழிஞ்சவனோட எப்பவுமே ஆணவத்துல அழிஞ்சவன் தான் ஜாஸ்தி. தான் தான் எப்பவுமே டாப்பு, மத்தவங்க எல்லாம் என்னைக்குமே வர முடியாதுன்னு நினைச்சா ஒரு ஸ்போர்ட்ல என்னைக்குமே ஜெயிக்கவே முடியாது. நீங்க வேணா இத்தனை வருஷமா CSK வந்து ஒரு பெரிய பிரான்சைஸ், இத்தனை வருஷமா ஜெயிச்சிருக்கலாம். கோலின்றது இல்ல ப்ரோ, நாங்க வந்து பிரான்சைஸா பாக்குறோம், ஒரு டீம் ஸ்போர்ட்டா பாக்குறோம். கோலி மட்டும் அடிக்கணும், dhoni மட்டும் அடிக்கணும் நீங்க பார்த்தா மேட்ச் விளையாட முடியாது. Team performance, complete team performance. எல்லா பேட்ஸ்மேனும் வந்திருக்காங்க, எல்லாருமே பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. இத்தனை வருஷமா இவங்க ஜெயிச்சிருக்காங்க, குறைய சொல்ல. இதுக்கப்புறம் நாங்க தான், இதுக்கப்புறம் வேற எதுவும் பேச போறது இல்ல, கப் அடிச்சு தான் பேசிக்கிறோம்.
CSK.
Jai RCB. Only RCB, only king Kohli.
பெங்களூர்ல வந்துட்டாங்க.
சுமாராக தான் இருந்தது. CSK நம்பி வந்தோம், ஆனா அந்த அளவு இதா வரல.
ஓகே ஓகே. ஓ, ரெண்டு பேரும் CSK அவங்க நம்ம இது எப்படி நீங்க தான் செம்ம வைப்ல இருப்பீங்க.
ஆமா, எஸ் எஸ், நாங்க தான்.
சும்மா சும்மா பேச போலாம்ல, வாங்க.
எப்படி எப்படி என்ஜாய் பண்றீங்க?
RCB ஜெயிச்சிருச்சு.
எதிர்பார்த்தீங்களா வின் பண்ணுவோன்னு?
ஆ, ஆப்வியஸ்லி.
ஆனா நிறைய பேர் வந்து CSK தான் வின் பண்ணுவாங்க.
அதெல்லாம் இல்ல, நான் RCB ஜெயிக்கும் தான் நம்பினேன். RCB ஜெயிச்சிருச்சு.
Okay okay. ஆனா viratkohli நம்ம எதிர்பார்த்த மாதிரி அடிக்கலையே.
ஆமா, viratkohli கொஞ்சம் டிசப்பாயிண்ட் பண்ணிட்டாரு. பட் that doesn't mean அடுத்த மேட்ச்ல அடிச்சு தூக்கிடலாம்.
ஓகே, கப் அடிச்சிருவேன் நினைக்கிறீங்க இந்த சீசன்ல?
ஆ, அடிக்கிறோம்.
ஏன்னா நம்பர் 18.
எஸ் எஸ், நாம தான் கப்.
நீங்க என்ன மனநிலையில இருக்கீங்க? நானுமே ஒரு CSK ஃபேன் தான்.
அது எதுவும் பண்ண முடியாது. ஆனா நம்ம கண்டிப்பா கம்பேக் குடுக்குறோம்.
இங்க இந்த நம்ம கோட்டையில விட்டதை அவங்க கோட்டையில அடிச்சிடலாமா?
அடிச்சிருவோம்.
அடிச்சிடலாம்.
அடிச்சு தூக்குறோம்.
அடிச்சு தூக்குறோம். தம்பி செம வைப்ல இருக்காங்க. சும்மா எப்படி இருந்தது மேட்ச்?
நல்லா தான் ப்ரோ இருந்துச்சு. லாஸ்ட்ல அது dhoni முன்னாடி வந்தா நாங்க கொஞ்சம் வின் ஆகாச்சும் சான்ஸ் இருந்திருக்கும். சான்ஸே இல்ல.
ஆனா ஃபீல்டிங் விட்டோமே.
ஃபீல்டிங்லயே போச்சு. ஆனா என்ன பண்றது,
ரெண்டு
அடிச்சிருக்கோம். பட் then எல்லாத்தையும்
17 ரன்ல அவுட் ஆக வேண்டிய ஒருத்தர் வந்து நீங்க ஆடு ஆடு நான் குடுக்குறேன் அப்படின்னு கொடுத்துட்டே இருந்தாங்க.
ரொம்ப ரொம்ப மட்டம். ஆனா இந்த டைம் ரொம்ப எம்ஐ பார்த்துட்டு ரொம்ப எதிர்பார்த்தோம். சுத்தம்
எக்ஸ்பெக்டேஷன் வந்தோம். இந்த எக்ஸ்பெக்டேஷன் ஸ்டார்டிங்லயே அந்த விக்கெட் ஒரு ரெண்டு ஓவருக்கே ரெண்டு விக்கெட் போச்சு. அது மேல எங்களால எதுவும் பண்ண முடியாது. வெறும் dhoni தரிசனம் வாங்கிட்டு போயிடுவேலாம்னு சொல்லிட்டு தான் வந்தோம். அப்பவே தெரிஞ்சிருச்சு.
கடைசியில அவ்வளவு சிக்ஸ் அடிச்சாரு. அது கொஞ்சம் முன்னாடி அடிச்சிருந்தா
அஸ்வின் அது பதிலா dhoni வந்திருந்தாலே கொஞ்சமாச்சும் ஒரு 20-30% சான்சஸ் ஆச்சும் இருந்திருக்கும். அதே இல்ல.
துக்கத்துல இருக்கிறோம் ப்ரோ.
அதுதான் நம்ம வெற்றியும் தோல்வி சகஜம் தானே.
ஆமா.
எங்க எங்க லூஸ் பண்ண நினைக்கிறீங்க? நீங்க நிறைய என்ஜாய் பண்றீங்க.
என்ஜாய் தான் ப்ரோ. ஏன்னா ரொம்ப வருஷம் கழிச்சு ஜெயிக்கிறாங்க இவங்க ஹோம்ல.
ஆமா, எதிர்பார்த்தீங்களா?
டெஃபினட்டா ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. ஏன்னா RCB கிட்ட பவுலிங் இல்லைனாலுமே அந்த ஸ்பின்னர் அடிக்கிற அளவுக்கு இன்டர்னான பேட்ஸ்மேன் இருந்தாங்க. அதனால எனக்கு ஒரு பிலீவ் இருந்தது.
ஏன்னா நான் கோலி தான் எதிர்பார்த்து அடிப்பாரு. நான் அவர் தவிர எல்லாருமே அடிச்சாங்க.
எனக்கும் எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது தான். பட் அவர் கொஞ்சம் ஸ்டார்டிங் ஸ்ட்ரகிள் பண்ணாரு. கொஞ்சம் கொண்டு வர பார்த்தாரு, அதுக்குள்ள அவுட்
ஆயிட்டாரு. நீங்க எங்க எங்க
ஃபர்ஸ்ட் ஃபீல்டிங் அங்க ஒரு கேட்ச், மூணு கேட்ச் தொடர்ந்து விட்டாங்க.
கேட்ச், ஒரு கேட்ச், 17 ரன்ல போட மனுஷன் ஆஃப் செஞ்சுரியில போறாரு.
அப்புறம் இன்டென்டே இல்ல ப்ரோ அடிக்கிறது. பவர் பிளேல கூட சிங்கிள் எடுக்க ட்ரை பண்றாரு.
விட்டா விட்டா மாதிரி இருந்துச்சு.
ஆனா இன்னுமே அடிக்கிறது இன்டென்ட்.
மன வருத்தத்துல போறோம்ல.
இல்ல dhoni வந்ததுனால ஓகே.
ஓகே.
என்னதான் RCB ஜெயிச்சது சந்தோஷமா இருந்தாலும் உண்மை நிலவரம் ஸ்டார்டிங்ல நல்லா இருக்கு, பில்டிங் வீக்கா இருக்கு.
இல்ல அதான் லக்கி 18 நம்பர் நம்ம 18 வருஷம்
மாப்பிள. மே 18 சம்பவம், மார்ச் 28 சம்பவம், 8 அங்க பிரச்சனையா இருக்கு. சரியா, உன்னை குறைச்சி 7 வரணும் தலஃபா ரீசன் சொல்லிட்டு. இன்னொன்னு மாப்பிள, இந்த ஒரு சில அதாவது இங்க RCB யை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த டீம் சேர்ந்ததா வெற்றி, ஒட்டுமொத்த டீம் சேர்ந்ததா தோல்வி. அவங்க தோத்தாலும் எல்லாரும் காரணமா இருப்பான், ஜெயிச்சாலும் எல்லாரும் காரணமா இருப்பான். ஆனா அங்க அப்படி இல்ல. ரச்சின் ஒரு பொண்ணு ஒண்ணு பேசுறேன், அவ்வளவுதான் தேடிட்டு இருக்கேன். ரச்சினை மன்னிக்கவே மாட்டான். எனக்கு அவ பார்க்கும் போதெல்லாம் திருநெல்வேலியில இருந்து அவளுக்கே கிளம்பி வந்தேன். செம்ம காண்டாச்சு. ரச்சினை மன்னிக்கவே மாட்டேன். சீக்கிரம் dhoni வரணும், dhoni வந்து முன்னால இறக்க வேண்டியதானே, ஓப்பனிங் இறக்கி அடிச்சு விட வேண்டியதானே.
படிதர் வந்து அவரோட கேட்ச் பிடிச்சிருந்தா CSK இப்போ வந்து ஜெயிச்சிருக்கும்.
எங்க அதெல்லாம் தோத்துருச்சுங்களா?
யா, அடுத்த மேட்ச் தேர்டு மேல நம்ம பாக்குறோம் சின்னசாமில.
கண்டிப்பா நம்ம கோட்டையில விட்டானே அவங்க கோட்டையில போய் அடிக்கிறோமா?
ஆமா, அவங்க நம்ம கோட்டையில அடிச்சா நம்ம அவங்க கோட்டையில அடிக்கிறோம்.
அப்படி ஒரு விசில் அடிச்சிருங்க.
போடு. ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே வந்து நம்ம ரொம்ப ஈகரா எதிர்பார்த்திருந்த ஒரு மேட்ச்னே சொல்லலாம். RCB vs CSK match. Home கிரவுண்ட்ல வந்து கண்டிப்பா ஒரு ரிவர்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்து CSK வந்து பயங்கரமா ஒரு லாஸ் பண்ணியிருக்காங்க. CSK ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப ஒரு மாதிரி சோகமா, நானுமே சோகமா தான் இருக்கேன். RCB ஃபேன்ஸ் எல்லாம் வந்து வின் பண்ணனே பயங்கரமா வந்து ஒரு சந்தோஷத்துல போயிட்டு இருக்காங்க. கண்டிப்பா வந்து இங்க நம்ம ஹோம் கிரவுண்ட்ல விட்டா என்ன, நம்ம அவங்க ஹோம் கிரவுண்ட்ல போய் அடிப்போம், ரிவெஞ்ச் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி CSK ஃபேன்ஸ் ஆகி நான் உட்பட எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுங்கிறத நம்ம ஸ்டேட் பார்த்துருக்கேன். நம்ம V2R media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.